நாமெல்லாம் நகரத்தில் வாழ்கின்றோம். இதில் இறைச்சி சாப்பிட்றவங்க இருப்பாங்க, வெஜிடேரியன் இருக்கிறாங்க. இப்போ இந்த நான் வெஜிடேரியன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி அல்லது வந்து கோழிக்கறி போன்ற பீஃப், மட்டன், சிக்கன், ஃபிஷ் போன்றவையெல்லாம் அவங்களுக்கு வேணும். ஸோ இப்போ நம்ம மட்டனுக்கே வருவோம். ஆடுகளை அறுக்க வேண்டும் அப்படின்னா யார் எந்த வியாபாரி வேணும் என்றாலும் இன்றைக்கி அது நல்ல வியாபாரம் இல்லை. ஒரு கிலோ 1000 ரூபாய்க்கு போகுது. ஒரு சில இடத்துல 1200 வச்சுருக்கிறாங்க. கொஞ்சம் மப்சல் போகிறேன்னா 800 ரூபாய்க்கு விற்கிறாங்க மட்டனை. சரி, இப்போ ஆடு அறுத்து தானே விற்கணும். அப்போது பணம் இருக்கிற யார் வேணாலும் அந்த ஆடை வந்து அறுத்து அங்கங்கே கறியாக விற்றுலாமா? அதுக்கென்று சட்டமே இல்லையானா? Yes, Tamil Nadu animal preservation act 1958லேயே அப்படி ஒரு சட்டம் இருக்குது. அப்போது அந்த சட்டத்தின்படி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஆடு கோழியை கண்ட இடத்துல அறுக்கக்கூடாதுங்க. அதுக்குன்னு வந்தீங்கன்னா ஆடு அறுக்கிறதுக்கு ஒரு ஆடு தொட்டி அப்படின்னு வச்சுருக்கிறாங்க இல்லையா கார்பரேஷன். அதற்கென்று ஒரு உள்துறை அதிகாரம் பெற்றவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு பஞ்சாயத்து போர்டோ இல்லை ஒரு கார்பரேஷனோ உங்களுக்கு அதற்கென்று ஒரு இடத்தை ஒதுக்கி இருக்க வேண்டும். ஒன்று, இடம் மட்டும் ஒதுக்குனா போதுமா அப்படி என்றால் அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் அந்த உள்துறை இதில் இருக்கக்கூடிய முனிசிபல் இருக்கக்கூடிய ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடியவர்கள் எந்த வந்து ஒரு விலங்கை வந்து நீங்கள் அறுத்து உணவாக மற்றவங்களுக்கு கறியாக விற்கணும் அப்படின்னு இருக்காங்களோ அவங்க வந்து அதை செக் பண்ணணும். செக் பண்ணி வந்து சீல் போடணும். செக் பண்ணி சர்டிஃபிகேட் கொடுக்கணும். சர்டிஃபிகேட்டை நான் சீல் போடுவேன். நம்மளாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, கார்பரேஷன் ஆஃபீஸில் வந்து ஒரு மட்டன் ஆடு தொடையில் ஒரு ப்ளூ கலரில் சீல் இருக்கும் அப்படின்னா அந்த ஆடு ஆரோக்கியமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்து சீல் போட்டிருப்பாங்க. அந்த ஆடை தான் அறுத்து அவங்க விற்கிறாங்க, சரியா கொடுக்குறாங்க. சரி சார், இதெல்லாம் பண்ணல, நான் வந்து கண்ட இடத்துல போயிட்டு ஆடை வந்து பலியிட முடியுமா? ஆடை வந்து அறுக்க முடியுமா? அறுத்து கறி விற்க முடியுமா? அல்லது நோய்பட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆடை வந்து அறுத்து பொதுமக்களுக்கு விற்க முடியுமா? இதெல்லாம் பண்ணால் எனக்கு என்ன தண்டனை அப்படின்னா, அதாவது அந்தந்த இடங்கள் அந்த ஒரு கார்பரேஷன் ஒதுக்கி தருகின்ற இடத்தில் தான் நீங்கள் வந்து ஒரு ஆடை வந்து அறுத்து கறியை விற்க வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஆடு நீங்கள் அறுத்து கறியாக கொடுக்கக்கூடிய ஒரு ஆடு நோய்வாய்ப்பட்டு இருப்பது நிரூபணமானால் இந்த செயலை செய்தவருக்கு 3 வருட ஜெயில் தண்டனை வந்து இந்த அனிமல் பிரிசர்வேஷன் ஆக்டில் 3 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு ஜெயில் தண்டனை உண்டு. ஆகவே ஒரு ஆரோக்கியமான ஒரு விலங்கை தான் நீங்கள் வந்து கொன்று உணவை வந்து அதோட கறியை வந்து சப்ளை செய்ய வேண்டும் என்பதுதான் சட்டம்.